என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கருத்தாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் நிதர்சனமாக உணரலாம். தற்போது அவர் எழுதிய புறங்கூறாமை அதிகாரத்தில் பத்தாம் குறள், இது இந்த அதிகாரத்தின் கடைசி குறள். எண்ணிக்கைப்படி இது நூற்றி தொண்ணூத்தி நூற்றி தொண்ணூறாம் குறள். குறள் என்னவென்றால், ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்பி காண்கீர் பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், புறம் பேசி அடுத்தவர் குற்றத்தை பார்ப்பவர் பேசுகின்ற தம் குற்றத்தையும் எண்ணினால் நிலைத்து இருக்கும் உயிர்க்கு துன்பம் உண்டோ? கதையை பார்ப்போம். சிங்காரம் பெயரில்தான் சிங்காரம் உள்ளவர். ஆனால் அவருடைய வார்த்தையில் சிங்காரம் இருக்காது. அதாவது தனது சூழ்நிலை, தனது அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களை பலவிதமாக பேசி வேலையை வாங்குவது, பழகுவது என்பது அவருக்கு பிடித்த ஒன்று. அன்று உங்க அண்ணா பொண்ண வளர்க்கிற லட்சணம் பார்த்தியா, செல்லம் கொடுத்து கெடுத்துட்டார். தினம் காலேஜ் முடிஞ்சதும் ஊரை சுற்றிக்கிட்டு கூட இருக்கிற தோழிகளோட திரியிறா. ஹோட்டல் என்ன, பர்ச்சேஸ் என்ன, தாங்க முடியல அவ லூட்டி என்று சிங்காரம் மனைவி சுதா சுஜாதாவிடம் கூறினார். வியாபாரம் கொஞ்சம் முன்பின் உள்ளது, கொஞ்சம் பணம் வேண்டும் என்று அப்பொழுது அங்கு வந்த சிங்காரத்தின் தம்பி குணசீலன் சிங்காரத்தை கேட்டார். ஆமா, நீ வியாபாரம் செய்யற லட்சணம் ஊருக்கே தெரியுமே, எனக்கு தெரியாதா? பத்து பன்னெண்டு வருஷம் ஆகியும் பஞ்சம் தீரல, பணம் ஒன்னும் தர முடியாது, என்கிட்ட இல்ல என்ன சொல்ல குணசீலன் பேசாமல் சென்று விட்டார். டிபனுடன் காப்பியும் கொண்டா என்று சுஜாதாவிடம் கேட்க அவள் பரிமாற, டிபன் பரவாயில்ல, காப்பி கழனி தண்ணிதான், இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ நீ நல்லா காப்பி போட என்று சொல்லி தோட்டம் பார்த்துட்டு குடோன் ஸ்டாக் செக் பண்ணிட்டு கடைக்கு போய் கணக்க பார்க்கிறேன் என்று சொல்லி அதிகாரத்துடன் சென்றார். டிரைவர் இல்லை, எப்படி வருவான்? நேற்று கார்ல சின்ன கீறல் வர டிரைவர் மணி திட்டி தீர்த்து விட்டார். என் தப்பு எதுவும் இல்லைங்க, எதிர்த்திருப்புல வண்டி மோதிர மாதிரி வேகமா வந்ததால தொடிங்கன்னா இப்படி ஆயிடுச்சு என்று மணி சொன்ன சமாதானத்தை அவர் ஏற்கவில்லை.
தோட்டத்தில் குப்பன் கொடுத்த இளநியை குடித்து ஆசுவாசப்படுத்திக் கொண்டு சுற்றி பார்த்தார். தக்காளி பயிர் நோயுடன் இருக்க சத்தம் போட்டார். குப்பன், ஐயா நீங்க பூச்சி மருந்து வாங்கி அனுப்புறேன்னு சொன்னீங்க, ஆனா அனுப்பல என்றான். தன் தவறு என்று உணர்ந்த போதும் சிங்காரம், நீ வந்திருக்க வேண்டியதானே, இங்க என்ன பறக்கிற ஜோலி என்று திட்டிவிட்டு காரில் ஏறினார். ரோடு ரொம்ப மோசம், குண்டும் குழியுமா, ஒரு லட்சம் தக்காளி போட்டது போயிடும் போல என்ற மன வருத்தத்துடன் கார் ஓட்ட பன்னெண்டு வயது பையன் சைக்கிள் புதிதாக கற்றுக்கொள்ளும் தடுமாற்றத்துடன் எதிரில் வர காரை கடைசி நேரத்தில் அவசரமாக திருப்ப முன்லைட் அருகில் இருந்த எலக்ட்ரிக் கம்பத்தில் மோதி உடைந்தது. ஓடி வந்த ஜனங்கள், ஏன் சார் முன்னாலேயே சுதாரிச்சு வண்டியை திருப்பியிருந்தா உடையாம இருந்திருக்குமே, நல்ல வேலை பையன் தப்பிச்சான் என்று சொல்லி சென்றனர். அதிர்ந்து போய் கொஞ்ச நேரம் காரிலேயே அமர்ந்துவிட்டு பிறகு தன்னுடைய குடோன் பார்க்க சென்றார். வழியில் ஒரு காபி பாரில் இறங்கி டீ வாங்கி குடித்தார். பாதியை அப்படியே வைத்து விட்டார். மனம் மனைவி சுஜாதாவின் கல்னி தண்ணியே பரவாயில்லை என்று நினைக்க வைத்தது. குடோன் சென்றால் இன்சார்ஜ் கண்ணன் அங்கு இல்லை, பூட்டி இருந்தது. போன் செய்தார். அவசரமா வந்த கண்ணன், சார் உங்க கார் ஆக்சிடென்ட்னு போன் வந்துச்சு, அதான் அங்க போனேன் என்று சொல்ல, ஆமா நீ தான் வந்து காப்பாற்ற போறியா என்று திட்டிவிட்டு கோபத்துடன் குடோன் பார்த்து பல குறைகளை வழக்கம் போல் சொல்லி மிரட்டி விட்டு வந்தார். கடைக்கு செல்லும் வழியில் தொழில் போட்டியாளர் நடேசன் மனைவி சுமதியுடன் சுஜாதா சென்று கொண்டிருந்ததை பார்த்தார். கண்டு கொள்ளாமல் தன் கடைக்கு சென்றார். ஸ்டாக் பொசிஷன் சரியில்லை, இடையே சனி ஞாயிறு, வெள்ளிக்கிழமையே போன் செய்திருந்தால் சரக்கு வந்திருக்கும். சரக்கு இல்லாமல் கஸ்டமருடன் வாக்குவாதம். தம்பி தம்பியின் கடைக்கு சென்றார். வியாபாரம் படுஜோர். தம்பி குணசீலன் அண்ணன் சிங்காரத்தை வரவேற்று குளிர்பானம் கொடுத்து சோபாவில் உட்கார வைத்து தன் இன்றைய நிலைக்கு சிங்காரத்தின் வழிகாட்டுதலே காரணம் என்று வந்தவர்களிடமெல்லாம் வாய் நிறைய சொன்னார். சிங்காரம் ஒன்றும் பேசாமல் வீட்டிற்கு திரும்பினார். சுஜாதாவிடம் காரில் சென்றது கேட்க, சுமதி என் தோழி, உங்கள் குணத்தால் தானே நடேசன் எதிரியானார். ஏன் ஊரில் இதுபோல ஐம்பது நூறு கடைகள் இல்லையா? நான் மற்றவர்கள் பழகக்கூடாதா என்று மனைவி கேட்டார். அன்றிரவு தக்காளி, கார் விபத்து, டீ, குடோன் கண்ணன், கடை விவகாரம், டிரைவர் மணி விவகாரம், தம்பி குணசீலனின் செய்கை என பலவற்றையும் மனதில் அசைபோட தன் பக்கம் உள்ள அவருக்கு புலப்பட்டன. அதற்காக வருந்தினார். காலை டிபன் சாப்பிடும் போது சுஜாதா தன் அண்ணன் மகள் தினமும் மாலை கம்ப்யூட்டர் கிளாஸ் தோழியுடன் பாதுகாப்பாக போவதாக கூறினாள். தான் கூறியதை நினைத்து அவர் மேலும் வருந்தினார். திருந்தி அன்பாக வாழ முடிவு செய்தார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் ஒரு சிலர் தம் சூழலால் தம் குணத்தால் அதிகார தோரணையில் இருப்பது இல்லாததை பற்றி நினைக்காமல் பலவிதமாக பேசி மற்றவர்களிடம் வேலையை வாங்குவதில் சாமர்த்தியம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு நுணுக்கமான விஷயம் உள்ளது. எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக ஒவ்வொரு செயலும் சிந்தித்து மற்றவர்கள் அதில் செய்ய வேண்டியதையும் சிந்தித்து அவர்கள் எப்படி அதை அன்பாக செய்வார்கள், எப்படி பொறுப்பாக செய்வார்கள் என்று புரிந்து செய்யும் போது சொல்லும் போது நமக்கு எவ்வளவு நன்மை என்பதை புரிந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் இந்த மாதிரி நாம் சூழ்நிலையால் அதிகாரத்தால் இருப்பது இல்லாதெல்லாம் கூறி மற்றவர்களை பயமுறுத்தி வேலை வாங்குவது எப்பொழுதும் உங்களுக்கு பலிப்பதில் பிரச்சனைகள் உள்ளது. அந்த அன்பு பண்பு குறையும் பொழுது அவர்கள் செய்யும் வேலையும் சுமாராகத்தான் இருக்கும். அது அவர்களுக்கு பழகி போய்விட்டால் ஒரு காலத்தில் இவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுக்கு தெரிந்ததை செய்துவிட்டு விட்டு விடுவார்கள். அதனால் நாம் அமர்ந்து செய்த காரியங்களும் பெரிய பலன் கொடுக்காமல் அதுவும் இரண்டும் கட்டனாகிவிடும். இது மற்றும் அன்பு பண்பு உள்ள உள்ள போது நமக்கு காரிய வெற்றியும் கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு வேலை பலுவும் குறையும், மன நிம்மதியும் கிடைக்கும். இதனை திருவள்ளுவர் அக்காலத்திலேயே கூறியுள்ளார். இதனை நாம் புரிந்து நடந்து கொள்வோம். வேறொரு குரலுடன் அதன் கருத்துடன் கதையுடன் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கதையும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடவும் அல்ல. இக்கதையில் பயன்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு எங்கள் நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கோர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து பல நலன்கள் விளைக கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.